விழா குழுவினர்கள் எங்கப்பா? மேடை அண்ட வாப்பா, டக்குன்னு ஸ்டேஜ் அண்ட வாங்க.
மாடு விட போறீங்களா என்ன? மாடு விடாதீங்க.
டீம் மணிங்க வாங்க டக்குன்னு.
மாடு வருது, மாடுக்கு வழி விட்டுருங்க. மாடு வெளியே போயிடுச்சப்பா. லாவண்யா குரூப். ஓகே, மாடு விடுங்க. வீதியில் மாடு, வீதியில மாடு விடுறாங்க. விடுங்க, மாடு வழி காமிக்காம இருக்கு. கொடுங்க மாடு. என்ன மாடு வந்து மாடு கம்மியாக தான் வழி காமிக்கிறதுலாம். மாடு அவ்வளோ கம்மி தான் மாடு. டக்கு டக்கு 7 மணி 7 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடலாம். வழி காமிச்சு. எருதுகளுக்கு டோக்கன் பெறாத உரிமையாளர்கள் ஸ்டேஜுக்கு கீழே வந்து டோக்கன் கொடுக்குறாங்க. டோக்கன் வாங்கிக்கோங்க. டோக்கன் இல்லைன்னா வீதியில மாடு விடப்படாது, ரீடிங் எடுக்கப்படாது. கொட்டவர் மின்னல் ராக்கிறோம்.
சிலம்பண்ணனை வருக வருக.
கடலாடி கிராமத்தை சேர்ந்த அருமையான அடி போட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த மாடு விடப்படாது. கமிட்டி சார்பா சொல்றோம், அந்த மாடு இந்த வீதியில் விடப்படாது. அடி வந்து ரோட்ல போட்டிருக்காங்க. தமிழ் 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 தமிழ்.
தயவுசெய்து மாட்டுக்கார கோஆபரேட் பண்ண தலைவா. என்ன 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 மொபைல் பா? ரெட்மி மொபைல் ஒன்று மிஸ் ஆயிருக்கா. தயவு செய்து யாருக்காவது கிடைச்சா ஸ்டேஜ்ல தர கொடு தலைவா. பொறுப்பல்ல. மெயின் ஸ்பிளண்டர் வண்டி உஷார். அட்டை வேணும்னா ஸ்டேஜுக்கு பின்னாடி சிலும்பு இருக்கிறாரு, கொட்டா ஒரு சிலும்பு, அங்க போய் வாங்கிக்க போ.
பேரணம்பட்டு ராஜகுமாரி வழி காமிச்சுக்கிறாங்க. ராஜ்குமார், ராஜ்குமார் பிரதர்ஸ், குமார் பிரதர்ஸ் வழி காமிச்சுக்கிறாங்க.
விருதம்பட்டு பல்சர் ராஜா சிங்காரம். எவ்வளவு வேகமா மாடு விடுறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு தான் பிளஸ், எங்களுக்கு கிடையாது. நான் சொல்லிட்டேன், மாடு என்னால விட முடியல. அட்டை காசு கொடுனா கண்டிப்பா ஒரே ரூபாய் தரமாட்டோம். மீண்டும் மீண்டும் விழாக்குள்ள அறிவிப்பு. தயவு செய்து மாட்டுக்கார கோஆபரேட் பண்ணி வேக வேகமா மாடு தலைவா. மழை வந்துச்சுன்னா கட்டாயம் விழாக்குழு பொறுப்பேற்காது.
எது?